Good morning student.
Good morning sir.
Okay, இன்றும் அயர்ச்சொல் தமிழ் சொல் தான் படிக்க போகிறோம். எழுத்துக்கூட்டி படிப்பதோடு சேர்த்து நீங்கள் பரீட்சைக்கும் தயாராகும் அருமையான வாய்ப்பு. மாணவர்கள் சிறு குழந்தைகள் முதலே எழுத்து கூட்டி படிக்கும் பொழுதே இது போன்ற சொற்களை படிப்பதனால் உங்களுக்கு எதிர்காலத்தில் வரும் போட்டித் தேர்வுகளை எளிமையாக சமாளித்து விடலாம். மேலும் தமிழ்நாட்டில் அந்தந்த மாநிலங்களில் நடக்கும் போட்டித் தேர்வுகளில் அதிகப்படியான கொஷின் கேட்பது அந்த மாநில மொழிகளிலே கேட்பார்கள், அதிக மார்க்கும் கிடைக்கும். ஆகையால் தமிழ் சம்பந்தமாக அதிகமாக படிப்பவர்கள் போட்டித் தேர்வுகளில் எளிதில் வெல்லும் வாய்ப்பு உள்ளது. ஆகையால் இதை நீங்கள் இரவு நேரங்களில் போட்டு ஆடியோ மட்டும் கேட்கலாம், உங்கள் குழந்தைகளை பார்க்கச் செய்யலாம், பார்த்து ஹோம்ஒர்க்காக எழுதச் செய்யலாம். அவ்வாறு எழுதச் செய்யும் பொழுதோ பார்க்க செய்யும் போதோ மீண்டும் மீண்டும் நம்மளுடைய சிந்தனையில் ஏறும் பொழுது அது மெமரி ஆகிவிடும். ஓகே, இப்பொழுது நம்ம வகுப்பிற்கு வரலாம். இதை படிங்க.
வ ரு டா இம். வாருடாயும் வருடம்.
Very good. வருடம். நம்ம தமிழ் மக்கள் வருடம் என்பது வேர்ச்சொல், வருஷம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்பயும் சில பேர் இந்த வருஷம் நல்ல மழை பெய்யும் அப்படின்னு கூட சொல்ல கேட்டிருக்கோம். அதோட உண்மையான தமிழ் சொல் வந்து என்னங்கிறத இங்கே படிப்போம்.
ஆ இந்து அண்டு.
ஆ வந்து நெடில், அதனால் பட் சொல்லுங்கள்.
ஆண்டு. ஆண்டு.
Very good. வருடம் என்றால் வேர்ச்சொல், ஆண்டு என்பதே அதனுடைய தமிழ் சொல். ஆகையால் போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்கள் வருடம் என்று உங்களுடைய வேர்ச்சொல் தமிழ் சொல் அறிக என்ற வாக்கியத்தில் கொடுத்தால் ஆண்டு என்பதை தேர்வு செய்ய வேண்டும்.
ப ட இட் ப it C ப it C பச்சி.
பட்சி. பட்சி என்றால் தமிழில் இது வந்து வேர்ச்சொல். இது பேர்ட்ஸை குறிக்கும். பேர்ட்ஸு தான் இங்கிலீஷில் வந்து பேர்ட்ஸும்பாங்க. இது வந்து வேர் சொல்ல பட்சிம்பாங்க. இதையும் சில நாட்கள் நாம் பயன்படுத்தியிருக்கோம். ஆனால் உண்மையான தமிழ் சொல் என்னங்கிறத இங்கே எழுதுகிறோம், படிங்க.
பறவை பறவை.
Very good. பறவை என்பது இதனுடைய உண்மையான தமிழ் சொல். பட்சி என்பதற்கு பறவை என்பது தமிழ் சொல்லாகும். கட்டாயமாக இது போன்ற கொஷின்கள் அடிக்கடி போட்டித் தேர்வுகளில் TNPSCயில் கேட்பதுண்டு. ஆகையால் இதை நீங்கள் அடிக்கடி பயணம் செய்யும் பொழுதோ அல்லது மற்ற நேரங்களிலோ காதில் கேட்பதன் மூலமாகவே உங்களுக்கு மனதில் பதிந்துவிடும். எளிமையாக போட்டித் தேர்வுகளை சந்திக்கலாம்.
ஏ ரா லா இம் ஏ ரா ரா நா இம் ஏனம்.
தவறாக படிக்கிறீங்க. ஏ ரா லா இம் ஏராளம்.
ஏராளம்.
ஏராளம் என்பது வேர்ச்சொல். அதற்கான தமிழ் சொல் கீழே எழுதுகிறேன், படிங்க.
மீ கூத்தி மிகுதி.
Very good. மிகுதி, அதாவது இன்னும் கூட ஒரு வார்த்தை பயன்படுத்தலாம், அதிகமாக இருக்கிறது. உங்கள் வீட்டில் சாதம் போடும்போது அதிகமாகிடுச்சுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு உண்மையான தமிழ் சொல் வந்து மிகுதி ஆயிடுச்சு, மிகுந்து விட்டது. இப்போது சால்ட் அதிகமாக இருக்குது, உப்பு அதிகமாக இருக்குது சாப்பாடுலனா சால்ட்டு மிகுந்து விட்டது அப்படி சொல்லலாம். ஏராளம் என்பதன் தமிழ் சொல் மிகுதி என்பதாகும். ஓகேவா? ஸோ அடிக்கடி இது பார்த்து பயன்பெறுங்க. அடுத்து படிங்க.
மை தா நா இம் மைதா நாயும் மைதம்.
மைதானம்.
மைதானம்.
சரியான முறையில் நீங்கள் எழுத்துக்களை இணைக்கணும். மைதா மைதா நாயும் நம் மைதானம், இப்படி தான் இணைக்கணும்.
மைதா நம்.
மைதானம்னா கிரவுண்டு தான். கிரவுண்டில் எல்லாரும் விளையாடுவாங்க இல்லையா, பால் விளையாடுவாங்க, கிரிக்கெட்லாம் விளையாடுவாங்க இல்லையா. அதாவது ஒரு பெரிய பிளேஸ் வந்து எம்டியாகவே கிடக்கும், அதுக்கு பேர் தான் மைதானம். அதோட தமிழ் எழுத்து தமிழ் வார்த்தை என்னன்னு பார்ப்போம்.
தீடாயல் திடல்.
திடல் என்று சொல்லுவோம் தமிழில், ஆங்கிலத்தில் கிரவுண்டுன்னு சொல்லுவோம். வேர் சொல்ல மைதானம்ங்கிற சொல்ல வந்து நம்ம கொஞ்ச நாள் பயன்படுத்தணும். மையம் அப்படின்னு கூட பயன்படுத்தியிருக்காங்க, மைதானம் என்றும் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதோட உண்மையான சொல் வந்து திடல் என்பதாகும். மைதானம் என்று உங்களுக்கு கேள்வி அமைந்தால் திடல் என்பதை அடுத்தது
கா ஜி
ஜா. அது
கா ஜா நா கா ஜானா கஜ்னா.
கஜானா.
கஜானா.
கஜானா என்பதும் வேர்ச்சொல். முற்காலத்தில் அரசர்கள் கஜானா காலியாகிவிட்டது என்பார்கள், கஜானாவில் உள்ளது என்பார்கள். அதைத்தான் இப்பொழுது தமிழ் வார்த்தை என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
கரு உ கரு கரு உ லாயும் கருளாயும்.
கருவூலம் என்பதே அதனோட தமிழ் சொல்லாகும். கஜானா என்றால் கருவூலம் என்று நாம் சொல்ல வேண்டும். அந்த காலத்தில் வந்து கஜானாவில் தான் மக்களுக்கான தானியங்கள்லாம் வச்சுருந்து எடுத்து கொடுப்பாங்க. பொன்னும் பொருள்கள்லாம் அரசர்கள் வச்சுருப்பாங்க. இந்த காலத்தில் வந்து கருவூலம் என்பது அதனோட தமிழ் சொல்லாகும். ஓகே, அடுத்து படிங்க. இது வந்து உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இது ஜா ஜா பக்கத்தில் கேனேச்ச துணை எழுத்து போட்டிருக்குது, அதனால் ஜே.
ஜே யா இம் ஜெயம்.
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 ஜெயம்னா எப்படி சொல்கிறதுனா இங்கிலீஷில் வந்து சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். தமிழில் என்ன வார்த்தைங்கிறத படிப்போம்.
வே இர் ரி வேரி.
இது வந்து இட்ரி அப்படின்னு தான் உச்சரிக்கும். இந்த இதுமே இந்த ராமையில் வர புள்ளி வந்து இட்ரு அப்படி வரும், ட்ரீன்னு வரும்.
இட்.
இது மேலே வர்றது ரீன்னு பெரும்பாலும் ஒலிக்காது. சரியா? இந்த மாதிரி வார்த்தைக்கு உள்ளே வரும்போது தான் இந்த ராமையில் வர புள்ளி வந்து இற்றுனும் இது மேலே வர்றது ட்ரீனும் ஒலிக்கும். வே இட்ரி
வெற்றி.
வெற்றி. ஜெயம் என்பதன் பொருள் வெற்றி என்பதாகும். அதுதான் தமிழ் சொல். அடுத்து படிங்க.
வீரா வீராத்தாயும் விருத்தம்.
விரதம்.
விரதம்.
விரதம்னா ஒன்றும் கிடையாது. நம்ம நீங்கள் பாஸ்டிங்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதாவது உணவு எதுவும் எடுத்துக்காம வெறும் வாட்டர் மட்டும் எடுத்துக்கிறது, எந்த வகையான உணவும் எடுத்துக்காமல் இருக்கிறது. விரதம் என்பது வேர்ச்சொல். தமிழ் சொல் என்ன என்பது தான் இங்கே பார்ப்போம். இது வந்து ரெட்டக்கோம் போட்டு நான் போட்டு துணை எழுத்து போட்டுருக்குது நோ என்பதாகும். நோ.
இன்பு நோன்பு.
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 நோன்பு கொண்டாடுறதும்பாங்க, அல்லது நோன்பில் இருக்கிறேன்னு சொல்லி தமிழர்கள் சொல்லுவாங்க. நோன்பு என்றால் அதாவது ஃபாஸ்டிங் இருக்கிறது, உண்ணாமல் இருத்தல்.
தண்ணீர் அருந்தலாம், மற்றபடிக்கு உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுக்கு பேர் தான் விரதம் என்பதாகும். இன்றும் தமிழ் அகராதியில் தமிழர்கள் வந்து இறந்த முதியோர்கள் முன்னோர்களுக்கு அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி விரதம் இருப்பதை நானே பார்த்துருக்கேன். அடுத்தது
ந ந மா இஸ் கா ரா இம் நாய் மா நனுமா இஸ் கா இசுகா.
அப்படி படிக்கக்கூடாது. நா மா இஸ் நமஸ் காராயும் காரம் கா வந்து நெடில் காரம்.
நமஸ் கரம்
நா மா இஸ் நமஸ் காராயும் காரம்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் என்று படிக்க வேண்டும். இது வேர்ச்சொல். தமிழ் சொல் என்னங்கிறது கீழே இருக்கு, படிங்க.
வா நா இக் கா இம் வணக்கம்.
வணக்கம் என்பது தமிழ் சொல், நமஸ்காரம் என்பது வேர்ச்சொல். ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம நமஸ்காரம் அப்படி தான் சொல்லியிருந்தோம். இப்போ கூட சில பேர் நம்ம நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதனோட உண்மையான தமிழ் வார்த்தை வணக்கம் என்பதாகும். ஆங்கிலத்தில் welcome அப்படின்னு சொல்லுவோம்.
Welcome.
ஆங்கிலத்தில் வெல்கம்னு சொல்லுவோம், தமிழில் வணக்கம்னு சொல்லுவோம். வேறு மொழியில் நம்ம முன்னாடி பயன்படுத்துறது தான் நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
அடுத்து படிங்க.
கா கா காக்கி தாயும் காக்கி தாயும் ககிதம்.
கா நெடில் காகிதம்.
காகிதம்.
காகிதம் என்று படிக்க வேண்டும். அதோட தமிழ் இது வந்து வேர்ச்சொல் காகிதம் என்பது. காகிதங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, பேப்பர். நீங்கள் நோட்டில் எழுதுறீங்கள, நோட்டில் சென்டரில் இருக்கிற பேப்பர், அந்த பேப்பர் தான் காகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட தமிழ் சொல் என்னங்கிறத எழுதுகிறேன், படிங்க.
தா இல் தாள்.
தாள் என்பது இதனுடைய தமிழ் சொல்லாகும். காகிதம் என்பது வேர்ச்சொல், தாள் என்பது தமிழ் சொல்லாகும். எல்லா இப்போ நோட்டில் இருக்கிற பேப்பரு ப்ளஸ் நியூஸ் பேப்பரு இது எல்லாமே அப்படி தான் நம்ம சொல்லுவோம். நம்மக்கிட்ட இருக்கிற ரூபாய் கூட தாள்னு தான் தமிழில் சொல்லணும். அடுத்து படிங்க.
ஆ மா இல் ஆமாயில் அமல்.
ஓகே, இதுக்கான ஆன்சரை கண்டுபிடிச்சி.